5 ஆண்டுகளுக்கு மேலாக தனது தாய் தந்தையரின் பெயரில் தற்காப்பு கலை பயிற்சி நடத்தி வரும் அமைச்சர் பெரிய கருப்பனின் அறக்கட்டளையில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அரளிக்கோட்டை கிராமத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR பெரியகருப்பனின் பெற்றோர்களான கருத்தான் கருப்பாயி அம்மாள் பெயரில் அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் மூலம் அரளிக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் 98 கிராமங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுவர் சிறுமியர்கள், மாணவர்களுக்கு தற்காப்பு கலை பயிற்சி இலவசமாக அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் களரியப்பட்டு அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு நடத்திய 9வது மாநில அளவிலான களரி போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்டம் சார்பாக கருத்தான் கருப்பாயி அம்மாள் தற்காப்பு பயிற்சி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் 23 பேர் கலந்து கொண்டனர். இதில் சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என பல்வேறு பிரிவில் சுவடு, வால் கேடயம், கம்புச்சண்டை, உருமி, ஹைகிக் போட்டிகள் நடைபெற்றன. இதில் 6 மாணவர்கள் முதலிடத்தையும், 3 மாணவர்கள் இரண்டாம் இடத்தையும், 4 மாணவர்கள் மூன்றாம் இடத்தையும் என 13 மாணவ மாணவியர் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்கள் தங்களது ஆசான்களுடன் வந்து இன்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பனை சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்துக்கள் பெற்றனர். தாங்கள் வாங்கிய பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை அமைச்சரிடம் கொடுத்து அவரது கையால் பெற்று மகிழ்ந்ததோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர் மாணவியர்கள் கேரளாவில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிக்கு செல்ல உள்ளதை அறிந்த அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து ஆசி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் பாலா, தற்காப்பு கலை பயிற்சி ஆசான்கள் முத்துப்பாண்டி, முத்து ரமினிகா உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மூணாவது பரிசு ஹை கிக்னு சொல்லுவாங்க. அது மூணாவது பரிசு.
ஓ, ரெண்டு இது.
ரெண்டு.
ரைட், வாழ்த்துக்கள்மா.
இங்கே பாருமா.
பேர் என்ன? ஜெய
ஜெயதர்ஷினி.
ரைட், வாழ்த்துக்கள்.
தனிஷ்.
உங்க நல்ல சப்போர்ட்டு.
வீட்லயே வந்துட்டாங்க.
அம்மா அப்பா. ஆ ஆ ஆ.
இந்த போட்டியில மொத்தம்
அந்த இது கம்பு சண்டை போடுறதுல மூணாவது பரிசு, உயரத்தில் பந்து உதைக்கிறதுல ரெண்டாவது முதல் பரிசு.
தம்பி இங்கே பாருங்க.
அதுக்கப்புறம் உருமி வீசுறது ரெண்டு இது.
ரெண்டு இது.
சீனியர் கேட்டகரியில்
உட்கோர்ஸில் இந்த ஆனார்னா இருப்பார் தெரியுமா? அருணாச்சலையா,
அவரை காமிச்சாங்க.
அவரை காட்டு. வல்லபாய் அப்பா. நீ வந்துருமா.
மதுரை மாவட்டத்தில் விடுதியில் பெண்களுக்கு ஃபஸ்ட்.
அப்பா பெரிய கட்சிக்காரர். இப்படி.
எப்படிமா?
இங்கே பாருங்க.
ஓ, அப்படித்தான் வச்சுக்கணுமா?
சிறந்த
சிலம்பு. ஆ.
அப்பா, ஐயா ஐயாப்பா.
எங்கடா ஐயா?
ஐயா.
கூப்பிடு.
அவ்வளோ
எப்பா?
போதுராஜ், போதுராஜ்.
ஆமா, அதான் அந்த முகச்சாட்டு தெரியும்.
இங்க பாருப்பா.
ரைட், வாழ்த்து. அதான் டைம்ல ஏப்பா? ரைட், வாழ்த்து. ரைட். யார் இது? யாரு சொல்லுங்கடா. ஆ, தேவசாமி. சரி சரி, வாழ்த்துக்கள். போன வாட்டி எடுத்தா அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துறதா பெருந்தன்மை. அங்கே வர.
கலந்துக்கிட்டோம்.
சரி. டேய், இது யாரு? என்ன பண்ணா கம்பெனியா? ஆ, சரி சரி, காவலா. ரைட், வாழ்த்து.
முத்துலட்சுமி.
எல்லாம் அடிச்சு மெடல் கொண்டாந்துடணும்.
இங்க பாரு, இங்க பாருப்பா.
ஆ, அப்படியா? சரி.
ஆர்மி ஐயா.
சிலம்புக்கியா? சரி சரி.
இங்க பாரு, இங்க பாரு.
ஆமா, ஒரு
தம்பி, இங்க பாரு.
ஹரிபிரசாத். திலீபன். கயல்விழி.
போயிருக்கீங்களா? என்ன படிக்கிறாமா? எந்த ஸ்கூலு? இங்கே தானே?
சாதனா.
எந்த ஸ்கூல்? வணக்கம் வணக்கம் வணக்கம். அருணாச்சல ஐயா காட்டாபுரமா? சரி.
மோகனேஷ்.
எல்லாம் வெளியூர்ல இருந்து வர்றதெல்லாம் டயத்துக்கு வந்துடுறாங்களா?
தம்பி, இங்க பாரு. Very good, very good. நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்கம்மா.
நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து வரோம். நாங்கள் ஐயா நடத்துகிற கருத்தான் கோனார் கருப்பாயி அம்மா கிளாஸில் வந்து படிக்கிறோம். அரளிக்கோட்டையில் படிக்கிறோம். Free class. நாங்கள் வந்துட்டு ஒரு 3 வருஷமாக நாங்கள் ட்ரைனிங் எடுத்தோம். இப்போ வந்து உடுமலைப்பேட்டையில் நடந்த ஸ்டேட் மேட்சுக்கு போய் நான் second prize, first prize, third prize நிறையா பேர் நிறையா இதில் வின் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து நேஷ்னல் மேட்சுக்கு கேரளா போகிறோம். எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஐயா தான் உதவி பண்ணுறாங்க. நடக்குது. 5 வருஷமாவே சாப்பாடுல இருந்து எங்களுக்கு கிளாஸு எல்லாமே ஐயா தான், யூனிஃபார்மு எல்லாமே ஐயா தான் கொடுக்குறாங்க. எல்லாமே ஐயாவோட ஸ்பான்சர்ல தான் பண்றோம். நாங்க போட்டிக்கு போறதுல இருந்து இது வரைக்கும் எல்லாமே எங்களுக்கு ஐயா தான் கொடுத்துருக்காங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
குமுதினி, நான் திருக்கோஷ்டியூர்ல இருந்து வரேன். 5 வருஷமா வந்துட்டு பெரிய கருப்பான ஐயாவோட தலைமை, அவங்க அம்மா அப்பா தலைமையில பிஆர்லான் கருத்தான் கருப்பாய் கோனார் அறக்கட்டையில வந்து படிச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு 3 வருஷமா அந்த கிளாஸ்ல வந்து படிச்சுட்டு இருக்கேன். 3 வருஷமா நான் போய் இந்த தடவை 3 தடவை நேஷனல் போயிட்டு இருக்கேன். நிறைய பிரைஸ் அடிச்சிருக்கேன். கேலோ இந்தியா நிறைய நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். எல்லாமே ஐயாவோட உதவினால. அங்க கிட்டத்தட்ட 400 பேர் கிட்ட படிக்கிறோம். எல்லாத்துக்கும் சாப்பாடுல இருந்து யூனிஃபார்ம்ல இருந்து எல்லாமே வந்துட்டு ஐயாவோட இதுல தான் இருக்கு. எந்த குறையும் யாருக்கும் வச்சது இல்லை இது வரைக்கும். எல்லாமே நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய பேர் இதே மாதிரி நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய வேலை வாய்ப்பு இது மூலமா கிடைக்கணும்னு நாங்க ஐயா கிட்ட கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி ஐயா.
சரி ஐயா.